அவர் ஞானிகளை என்ன முறையை பின்பற்றுங்கன்னா, வள்ளுவன் என்ன செஞ்சான், சிறுவாசல் கடப்பதற்கு முழு அடிப்படை எடுத்துக்கிட்டான். இல் வாழ்க்கை, கடல் வாழ்த்து, ஒரு கடல் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறமொழி விட்டு இல் வாழ்க்கை, வாழ்க்கை துணைமை, மக்கட்பேறு, அன்புடைமை, விருந்தோம்பல், இணைய பேர்கள், தென்னந்தேறு, நடுநிலைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பிறனில் விளையாமை, புறவுடைமை, இப்படி பல அதிகாரம் அப்படியே வச்சுட்டு வந்துட்டு இருக்கிறான். அந்த சாரம் எப்படி அமையுதுன்னு கேட்டீங்கன்னா, இவன் சிறுவாசல் கடப்பதற்குரிய பரிபக்குவத்தை கொடுத்துருக்கான், படிக்கட்டு வச்சிருக்கான். அந்த மாதிரி படிக்கட்டு வச்சிருந்தாலும் நாம படித்தாலும் அந்த படிக்கும் போது இருக்கிற உணர்வுகள் வெகு விரைவில் மாற்ற முடியும். இந்த மாதிரி நல்ல நிலையில வாழ ஆசைப்படும் போது ஆசைப்பட முயற்சித்தாலும் சுற்றுப்புற சூழ்நிலை இவனுக்கு சாதகமா இருக்கும். இவன் சாந்தமா வாழ ஆசைப்படுவான். பக்கம் பக்கத்து உள்ளவன் இவனை கண்டு பொறாமப்பட்டு இவனுக்கு எழுதி வரும்போது அந்த எந்த லட்சியத்தை அடைவதற்காக இவன் சாந்தமா வாழ ஆசைப்படுறானோ அவனை தீண்டும் போது எல்லாம் மறுபடியும் அவனுடைய சிந்தைகள் ஒரு வகையான கோட்டம் உண்டாகும். இப்படியெல்லாம் இருந்த போது இப்படியெல்லாம் ஒவ்வொரு நாளுக்கும் பல்வேறு பிரச்சனைகளை இவன் என்னன்னு சொல்றான், இவன் இந்த திரு சிறுவாசல கடப்ப வச்சிருக்கிறவனுக்கு இவன் வாழுகின்ற சமுதாயம் தேவ சமுதாயம், கொடிய பாவிகள், சாந்தமுள்ள மக்கள், சுயநலவாதிகள், இது மாதிரி பல்வேறு தீய குணங்களும் பல்வேறு உயர்ந்த பண்புள்ள மக்களும் வாழுகின்ற உலகத்தை வாழ்ந்தாகும். அப்போ உயர்ந்த பண்பை கடைபிடிக்க வேணும் என்பதற்காக காட்டுக்கு போக முடியாது. காட்டுக்கு போறான்னு வச்சீங்கன்னா இவனுடைய இவனுடைய சிறந்த தொண்டு, இவன் தொண்டு செய்து பலர் இவனை பாராட்டினால் அன்றி சிறுவாசலுக்குள்ளே செல்ல முடியாது. இவன் சமுதாயத்தை எப்படியெல்லாம் கொடுமையுள்ள சமுதாயத்திலிருந்து விடுபட நினைச்சாக்கா இவனுக்கு எடுத்துக்கொண்ட லட்சியங்கள் அடிபட்டு போய் இவனால பெறக்கூடிய இவன் இவனால நல்ல பல காரியம் நடப்பதான் தடைப்பட்டு போகும். தடைபோதுனால இவன் இங்க இருந்தே ஆகும். ஆக இதெல்லாம் பூட்டி கழிச்சு ஆராய்ந்து பார்க்கும்போது எத்தனையோ வகையான நல்ல குணங்கள் இருந்த போதிலும் இவனை வஞ்சிப்பது காமம், வஞ்சிப்பது பொறாமை, சினம் எல்லாம் அவனை வந்து இந்த சிறுவாசல் போகணும் தடுப்பான். சரி, இப்படியெல்லாம் இருந்த போதிலும் அவங்க இது என்ன சொல்றாருன்னா, தான் இந்த கொடும் பாவம் தீர்க்கும் மாசம். இப்படி இப்ப சான்றோர்கள் மூலமா இருந்து இந்த மாதிரி சில கருத்துக்களை தெரிந்த போதிலும் தெரிந்து கொண்டு நம்ம முயற்சித்த போதும் ஏதான் சொன்ன ஒன்றும் முரண்பட்ட மனைவி, முரண்பட்ட பிள்ளைகள், முரண்பட்ட தாய் தந்தை, முரண்பட்ட வேலையாள், சுற்றுப்புற சூழ்நிலை, முரண்பட்ட முரண்பட்ட நண்பர்கள், முரண்பட்ட உறவுகள், விருந்தினர்கள், இப்படி சுற்றுப்புற சூழ்நிலையிலிருந்து தட்டு தடுமாறும் போது நான் கேட்டா எடுத்து ஒன்று லட்சியத்துக்கு தடையாக இருந்த போதிலும் என்ன செய்ய, நான் பூஜை செய்யும் போது எனக்கு சுற்றுப்புற சூழ்நிலை சரியாக அமைய அருள் செய்து கேட்டது. எனக்கு சுற்றுப்புற சூழ்நிலை, என்னை சார்ந்தவர்கள் சுற்றுப்புறத்தை நான் வந்து அமைதியா வாழ ஆசைப்படுறேன், உயர்ந்த லட்சியத்தை கடைபிடிக்க ஆசைப்படுறேன், எனக்கு சுற்றுப்புற சூழ்நிலை அமையன்னு கேட்கும்போது அந்த மாதிரி சூழ்நிலை நல்ல சுற்றுப்புற சூழ்நிலை, பண்புள்ள நட்பு கிடைக்கும். இந்த துறையை வருகின்ற மக்களுக்கு பண்புள்ள நட்பு கிடைத்தால் அன்றி போற காரியம் தடைப்படும்.
பண்புள்ள மனைவி கிடைக்காவிட்டால் போற காரியம் தடைப்படும். பண்புள்ள பிள்ளைகள் அமையாவிட்டால் போற காரியம் தடைப்படும். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையிலையும் தடையா இருக்கக்கூடிய எல்லாம் உடைஞ்சு ஏன்னா அவங்களுக்கா இவனுக்கு விரும்புகின்ற அளவுக்கு சூழ்நிலை அவங்க உருவாக்கும். அப்ப இதெல்லாம் கேட்டா இந்த தடைகள் பூராவும் இவனா ஏற்படுத்தி கொண்டதா? கொடுமையான தாய் தந்தை, கொடுமையான பிள்ளைகளோ, கொடுமையான மனைவியோ அமையத்துக்கு இவனா ஏற்படுத்தி கொண்டானா? ஆனா விரும்புறதெல்லாம் இவன் விரும்புது அத்தனையும் நல்லதா விரும்புகிறான். நல்ல மனைவி, பிள்ளைகள், சுற்றத்தார்கள், சுற்றுப்புற சூழ்நிலை, ஆரோக்கியமான வாழ்வுன்னு விரும்பினாலும் கைகூடாத ஒரு தடை இருக்கு இல்லையா? அதுக்கு என்ன கேட்டா அந்த முன் செய்த வினை. அந்த முன் செய்த வினை தான் இப்படியெல்லாம் பல்வேறு வகையா சூழ்ந்துகிட்டு இருக்கும். அப்படியே பல்வேறு சூழ்ந்தாலும் நுட்பமான பொருளை அறிய முடியாத தடையாகவும் இருக்கும். நுட்பமான பொருள் அறிய அறியக்கூடிய அறிவு இல்லை என்றால் சிறுவாசலுக்குள்ளே போக முடியாது. அப்ப நுட்பமான அறிவு இருக்கும், சுற்றுப்புற சூழ்நிலை அமையாது. சுற்றுப்புற சூழ்நிலை அமையும், நுட்பமான அறிவு இருக்க முடியாது. அப்ப என்ன சொல்றான், இது இந்த மாதிரி வந்து ஒரு துறை வருகின்ற மக்களுக்கு நுண்ணிய நூல் பல கற்பினும் நுணுக்கமா, அப்ப நுணுக்கமா சிறுவாசலை பற்றி பேசுகின்ற நூல்கள் எத்தனையோ கோடான கோடி. நுண்ணிய நூல் பல கற்பினும் மட்டும்தான் உண்மை அறிவே மிகும். இவன் செய்த நல்வினை கேட்ட மாதிரி தான் அறிவு கூர்மைப்படும், இல்லை என்றால் உலக கொண்டு இப்படியெல்லாம் ஆராய்ந்து சுருக்கமாக ஆராய்ந்து பார்த்து ஒன்று மா இது கல்லால் செய்யப்பட்ட மாங்கனியை கனியை செய்யக்கூடிய துறையில் கல்லால் செய்யப்பட்ட மாம்பழ மாம்பழத்தை கனியை செய்யக்கூடிய ஒரு துறை. அப்ப என்ன சொல்றான், இந்த மாதிரி கல்லால் செய்யப்பட்ட மாங்கனியை களியை செய்யணும் சின்ன விஷயம் இல்லை. அதுக்குதான் இது மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சிக்குரிய விஷயம் இது. எந்தெந்த கொள்கையெல்லாம் கடைபிடித்தால் இந்த சிறுவாசல் போலான்னு ஆராய்ந்து பார்த்தால் என்னிடங்காவது நூல்கள் படிக்கும். இன்றைய பொழுது நாம் என்னென்ன செஞ்சிருக்கோம் ஆராய்ந்து பார்க்கும்போது எத்தனையோ தவறு உணர்வு, எத்தனையோ இருந்து பேசி பிறர் மரியாதை இருந்திருக்கும். இப்படியெல்லாம் பல்வேறு வகையான ஆராய்ந்து பார்க்கும்போது இது ஒவ்வொரு நாளும் பல நூலை படிச்சுதான் தெரிஞ்சுக்கணும். அவ்வப்போது வருகின்ற சூழ்நிலைக்கேற்ற மாதிரி நம்மை பண்படுத்திட்டே வர வேண்டும். அப்படி இல்லைங்கன்னா சரி, இவ்வளோ இவ்வளோ வகையான சுற்றுப்புற சூழ்நிலை, இவ்வளோ சிக்கல் நிறைந்த ஒரு துறையை வெகு லகுவா முடிவதற்கு என்ன ஆகுவான்னு அது ஒன்றே ஒன்று பன்னிரெண்டு காலான பிறவியை கைவசப்படுத்தி அவன் பாதை பற்றினால் அன்றி இந்த துறைக்கு வர முடியாது. அப்ப தான் இந்த கொடும் பாவம் தீர்க்கும் சொல்லுவோம். தர்மத்தின் வழி சொல்லி கருணையை வைப்போம் கொடும் பாவத்தை. சரி, இது போய் எது எதெல்லாம் நமக்கு தவறுன்னு தெரியுது இந்த ஜென்மத்தில, முன் ஜென்மத்தில எது எதெல்லாம் தவறோ அதெல்லாம் நியாயமா நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருத்தன் என்ன செஞ்சான், தன் மனைவியை தவறு குற்றம் செஞ்சுட்டான்னு சொல்லிட்டு நாற்காலியில உட்கார வச்சுக்கிட்டு என்ன செஞ்சுட்டான், இந்த ஒயர் இருக்கா ஒயர் அந்த முனியை காட்டி விட்டு சுட்டு அப்படி அந்த தொட்டு தொட்டு எடுத்து எங்க அவரோட மனைவியை கட்டி போட்டு செஞ்சிட்டு இருக்கான். நான் ஒரு கண்ணால பார்த்தேன், ஒரு இங்க ஒரு ஒருத்தன் என்ன அந்த மரம் இருக்கும் புள்ளைன்னு சொல்லி அவன் ம அவன் வந்து நொண்டி, அவன் மனைவி வந்து இவன் இவனை பிடிக்குன்னு சொல்லிட்டு சற்று முரண்பட்டு பேசணும்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டான், கையங்காலையும் கட்டி போட்டு இவ்வளவு பெரிய விர பூச்சால எடுத்து மொட்டோர் மொட்டார் அப்ப அவன் சொல்றான், இவன் இகழ்ந்து பேசினார் என்று ஒரு குற்றத்தை சுமத்தி அவர் அடிக்கிறான். இப்படி ஒவ்வொரு வகையிலையும் ஆராய்ந்து பார்க்கும்போது மனிதன் மனிதனா இல்லாம மிருகத்தனமா இருக்கும்போது அவனுக்கு எப்படி இந்த சிறுவாசலுக்கு போக முடியும்? அப்ப அதெல்லாம் உணர்கின்ற பரிபக்கம் போன்னு கேட்டான். அப்போ இந்த மாதிரி பூஜை செய்யும் போது என்ன செய்வான் பேச்சுள்ள மக்கள், எது இதெல்லாம் என் தவறோ அதெல்லாம் உணரவும், பிறர் பிறர் துன்பப்படுகின்ற போது அதை துன்பப்படுகிற பிறர் என்னால் துன்பப்பட்டால் அதை உணர்கின்ற பரிபக்குவமும் உணர்ந்தாலும் அதை அப்படியே பின்பற்றி மீண்டும் என்னால் பிறர் துன்பம் படாதிருக்க அவசியம் கேட்டால் அன்றி இந்த சிறுவாசலுக்குள்ளே போக முடியாது, இல்லைன்னா முடியாது. சரி, அப்ப சரி, நாம வந்து நேர்மையோடும் நியாயமா நடக்க ஆசைப்படுவோம். நமக்கு வருகின்ற ஒவ்வொரு நம்ம தொடர்பு கொண்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அவன் நம்ம கண்ணு பொறாமப்பட்டு இடையூறு செய்ய. அப்ப என்ன செய்யும் கேட்டா, இவர்களிடம் எனக்கு இடையூறு செய்ய என் என் நான் நெறி நெறியோடு வாழ ஆசை, யான் பிறர் துன்பம் செய்யாதிருக்க ஆசைப்படுகிறேன். ஆனால் எனக்கு பிறர் துன்பம் செய்யும் போது அதை அவருடைய சீற்றங்களாலும் அவருடைய தீய செயல்களால் நான் அடியன் பாதிக்காமல் இருக்கணும்னு கேட்டுக்கணும். இல்லைன்னா அதுலயும் பிரச்சனை வந்துடும். அப்போ கூட்டி கழிச்சு ஆராய்ந்து பார்த்தா சிறுவாசலுக்குள்ளே போறதுக்கு ஒரே வழி நல்ல நெறிவு நடக்கவும் ஞானின் பாதை பட்டவும்னா இந்த மாதிரி இருந்தாலும் இந்த சிறுவாசலுக்கு போக முடியும். அப்ப என்ன சொல்றாருக்கு,
சின்னஞ்சிறு வாசல் கடந்து அப்பால் சென்றால் சிதம்பரமும் காண முக்தி சித்தியாமே.
சின்ன சிறு வாசல், சின்னன்னு சொல்லாம சின்ன சிறு வாசல் சொன்னா மயிலை போன்ற வாசல், மயிலை போன்ற வாசல். அந்த வாசலுக்குள்ள நினைஞ்சா சிதம்பரமும் சிதம்பரமும் காணும் புத்தி சித்தியாங்க. அப்போ பெரிய கோட்டைக்குள்ள போகல, உச்சிக்கு கீழடிய ஊசிமன வாசலுக்கு மச்சிக்கு மேலே ஏறி வானுபுரம் தான் இருக்கு கச்சை வடம்புரிய காயில் ஒரு பாதைகளே வச்ச மருந்துள்ளோ என் கண்ணமா வகை மோசமானு சொல்லுவோம். அப்ப ஊசி உச்சிக்கு கீழடிய ஊசி மன வாசல், அந்த ஊசி மன வாசல் போறதுக்கு தான் மனித வர்க்கத்துக்கு மற்ற இந்த ஊசி மன வாசல் எங்க இருக்குன்னா மனித வர்க்கத்துக்கு மட்டும்தான் நமக்கு. நான் வந்து சொல்லும்போது இந்த தியானத்தை நான் சொல்லி விட்டேன் தியானம் செய்யணுமே தவிர அவங்க விஷயம் தியானம் செய்யும்போது பிரச்சனை வந்து சொல்றாங்க. அப்ப சொல்றேன் என்ன சொல்றேன் சொல்லு. அப்ப சிறுமுக்கு
சின்னஞ்சிறு வாசல் கடந்து அப்பால் சென்றால் சிதம்பரமும் காண முக்தி சித்தியாமே.
ம் ஆஹ் அப்ப சரி, அப்புறம் சிதம்பரமும் காண முத்தி சிதம்பரம் எங்கன்னு கேட்டான் ஊசி சின்ன சிறு வாசல் கடந்தால் சிதம்பரம் என்று ஒரு பொருள். ம்
பதினொன்று பேரான ருத்திரர்க்கு பதினொன்று பேரான ருத்திரர்க்கு பதியாக நின்ற பொருள் பகரக்கேழு.
ம் பையன் ம் ம்
விதிமுறையார் சுதி சுழி நடுவே முளைத்தெழுந்து விளங்கி நின்ற ஓங்கார கம்பத்துச்சி அதிவிதம் காணா காயம் அகார பீடம்.
ம் ம் அதிவிதம்
அதிவிதம் காணா காயம் அகார பீடம்.
சரி.
சிவமாக்குவிக்கும்.
திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும்.
திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும்.
திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும்.
திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும்.
திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும்.
திருவடி ஞானமே பின் சித்தி முக்தியே.
திருவடி ஞானமே பின் சித்தி முக்தியே.
ஒன்பது ஒன்பதுள வாசலது உலகம் தன்னில் உற்றவர்கள் எல்லோரும் உகந்து காண்பர். அன்புடையது ஒரு வாசல் ஆரும் காணார். அறுத்தடைத்த வாசல் கடந்தப்பால் தாண்டி அன்புடைய மயிர்ப்பாலம் மீதிலேறி மனது கனிந்து உருகி நித்தம் மகிழ்வினோடும் தென்பாகத் திருச்சிற்றம்பலத்தைக் கண்டு தரிசிக்க அவர்க்கு முக்தி சித்தியாமே.
நேற்று இந்த கவிக்கு வழக்கம் சொல்லும்போது பேசக்கூடாது.